ஆக்சுவலாக மோஸ்ட்லி கொஞ்சம் ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் கவலையில் இருக்கும். ஏன்னா ஹோமில் வந்து மேட்ச் மிஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் நம்மளோட பாயிண்ட்ஸில் வந்து இப்போ அவையோட ஹோம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அவே போகும்போது ஹோமில் 2 மேட்ச் நம்ம தோத்துட்டோம். ஓகே, இதுலேருந்து நம்ம நிறைய லெசன் எடுத்து நம்ம இன்னும் அவே 3 மேட்ச் இருக்குது. 3ல் அட்லீஸ்ட் நம்ம 2 ஜெயிச்சா கூட போதும் நம்ம. ஏன்னா இன்னும் நம்ம இன்னும் ஹோம் 1 பெண்டிங் இருக்குது. ஓகே, பரவாயில்ல.
எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணோம்னு ஃபீல் பண்றீங்க?
இல்லை, நம்ம ஸ்கோர் பண்ணோம். ஆக்சுவலாக எல்லா விக்கெட்டுமே மாறிச்சு. இப்போ ஸ்கோர் பண்ணோம். அவங்க ஸ்பின் நல்லா எடுத்துச்சு போல. நம்மளுக்கு வரும்போது அந்த ஸ்பின் வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து டியூ வந்து விட்டு கொஞ்சம் டியூ நம்ம இந்த டியூவால் தான் இவ்வளோ பிரச்சனையே. நம்ம யாருமே குறை சொல்லக்கூடாது, நம்ம நல்லா பண்ணியிருக்கணும். Okay, anyway win or lose, தல தரிசனம் is matter, அது போதும்.
How do you feel? How do you experience overall?
It was very good. It's first time in Chennai for us, and it was very good. We really enjoyed. The crowd is amazing. Amazing.
How do you feel about Dhoni walking the ground?
It was like we could not hear our own thoughts when Dhoni was walking. <laughs> It was so loud.
There is no other stadium like Chepauk, right? And we came from Delhi to watch Dhoni play. And it was an amazing experience. Just disappointed that CSK did not win. But we are totally worth it. Totally worth coming to Chennai to watch the match.
How do you feel? What the point we are losing in the match?
I don't know. The score was very low, I think. This time every team is scoring about 200. And this time it was just 162, I think. So maybe that. The score was less.
30, 40 runs less, I think. 30 more runs we should have done it.
But you see the Thala Dhoni 6.
Yeah, absolutely. They're totally worth watching that and experiencing it in the stadium. There's no other stadium like Chepauk.
What's the status? What's the point of the Dhoni batting style and batting experience?
<laughs> I'm not an expert, but it was great, great.
Okay. Super, super. Thank you.
Actually இப்போ தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்து மேட்ச்க்கு வந்திருக்கோம். ஸோ ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் தான் வந்தோம். ஆனால் வந்து இப்படி டிசப்பாயிண்ட் ஆகிட்டோம். கொஞ்சம் நிறைய சான்ஸ் மிஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், சரி பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஃபுல்லாக எங்களுக்கு எல்லாமே ஃபன்னாக இருந்தது, ஜாலியாக இருந்தது, இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. ஆனால் போக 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 இன்னும் கொஞ்சம் அடிச்சிருக்கலாமோ, ஆனால் ஸ்லோ ஆயிடுச்சு மேட்ச்.
ஸ்லோவானதே கிடையாது.
சேப்பாக் இந்த கிரவுண்ட்ல வந்து சரி நம்ம சென்னையில வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. பட் ஆனா கொஞ்சம் ரொம்பவே ஒரு மாதிரி தான் ஆயிடுச்சு. ஆனா பஞ்சாப்
தல தரிசனம், தல என்ட்ரி,
தல என்ட்ரி வந்து வேற லெவல்ல இருந்தது. ஸோ அவரை பார்த்தோன்னே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் வந்த மாதிரி இருந்தது. ரொம்பவே சூப்பரா இருந்தது. அவரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். வீட்ல இருந்து போகும்போது எங்க அம்மாலாம் சொன்னாங்க அந்த மாதிரி அவர்கிட்ட பேசிட்டு வந்து எப்படி பேச முடியும் அந்த மாதிரிலாம் சும்மா ஜோக்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பார்த்துட்டு ஒரு மாதிரி நல்லா ஃபன்னா இருந்தது. ஆனா பஞ்சாப் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நல்லாவே விளையாண்டாங்க. ஸோ அதுவும் வந்து
பவுலிங் யூனிட் நம்மள்ட்ட ரொம்ப வீக்கா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா? பதிரனா இல்லாதது.
ஆமா, இன்னைக்கு வந்து இன்னும் நிறைய பேர் இன்னைக்கு இல்ல. ஸோ மிஸ் பண்ணதுல வந்து கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த மேட்ச் வந்து சும்மா நார்மலா ஒரு நேம் சேக்குக்கு விளையாண்ட மாதிரி இருந்தது. சரி இந்த இது மாதிரி என்னது அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால
வந்தே ஆகணும்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்தேன். நான்
வந்திருக்கீங்க.
டோனு அங்கே தூரத்துல இருந்தா பார்த்தேன், பக்கத்துல எல்லாம் போகல. ஆனால் நல்லா இருக்குங்கிற ஒரு நினைப்போடு தான் வந்தேன். அது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் போச்சு.
இல்லாம போயிடுச்சா? கிரவுட்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்களே, எப்படி இருந்துச்சு?
என்ஜாய் பண்ணா கூட நம்ம ஜெயிச்சா தானே, நம்ம ஜெயிக்கணும்ல. எஸ்ஆர்ஹெச் கூடவே எப்படி ஜெயிச்சாங்க, அவங்களோட ஜெயிச்சாங்கல்ல, இன்னைக்கு ஏன் ஜெயிக்கல? அது என்னோட பேட் லக்குன்னு நினைக்கிறேன்.
தோனியோட என்ட்ரியை பாக்குறீங்க?
நான் டோனிக்காக தான் வந்தேன். டோனி ஒரு 6 அடிச்சாரு, அது ஹாப்பி, அவ்வளவுதான். அது வந்ததுக்கு அது மட்டும் தான் சாட்டிஸ்பாக்சனா இருந்துச்சு, அவ்வளவுதான்.
இல்லாதது நம்ம
ஓகே, நான் பத்திரா நல்லா ஆடுறாங்க கேள்விப்பட்டேன். பட் இந்த வாட்டி ஆடாதது கொஞ்சம் நான் பத்திரா நான் இந்தியா நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா.
கேட்டாங்க ப்ரோ.
ஓகே,
மேட்ச் தான் லாஸ் பண்ணிட்டாங்களே ப்ரோ, என்ன பண்றது?
ஓகே, நம்ம எந்த விஷயத்துல மிஸ் பண்ணோம்னு நினைக்கிறீங்க? எதுல நம்ம லூஸ்?
மேபி பேட்டிங் ஆர்டர் வந்து கொஞ்சம் மிஸ் எல்லாம் வந்து இது பண்ணனால மிஸ் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் தோத்தது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் நம்ம அது ரொம்ப ஹாப்பி. ஆக்சுவலி 18th ஓவரே அவங்க வந்துட்டாங்க. ஸோ அதனால் அது ரொம்ப ஹாப்பி. ஒரு 2 பால் ஆடாமல் கொஞ்சம் ஒரு 10 பால் கிட்ட இருந்தது, அதில் ரொம்ப ஹாப்பி தான்.
6 வேற பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
ஓகே, பதிரனா இல்லாதது மிஸ் பண்றீங்களா? என்ன பதிரனா இன்னைக்கு இல்லாததுனால தான் பவுலிங் யூனிட் ஸ்ட்ராங் இல்லாம போச்சு, நம்ம லூஸ் பண்ணோம்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, தீபக் சஹருக்கும் காலில் இதனால அவங்களும் போயிட்டாங்க. எனிஹவ் லாஸ்ட், அவ்வளோதான். ஸோ அதனால சம்திங் ஃபீல் பண்ணுறோம்.
சூப்பர்.
ஓகே, பட் ஆனால் வந்து பத்திரனாவை எடுக்கிறதுனால கொஞ்சம் விக்கெட் கம்மியாக இருந்ததுல, அது வந்து கொஞ்சம் டவுனாக போச்சு.
தல தரிசனம்
டோனிக்காக போய் பார்த்தோம், அவ்வளோதான். டோனி வந்து ஆடினாரு, ஜாலியாக இருந்தது. டோனி
4000 ரூபாய்க்கு தலை வந்தது போதும். 4000 ரூபாய் செலவு பண்ணதுக்கு தலையை பார்த்தது நல்லா இருந்தது.
எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு ஃபீல் பண்றீங்க?
ஓப்பனிங் தான் ப்ரோ மிஸ் பண்ணிட்டோம். ஓப்பனிங் ரச்சின் வந்துருக்கலாம், அலிபாயை உட்கார வச்சு. ஓப்பனிங்கே கிளிக் ஆகலை. தவளை ஜடேஜா வந்து ரன்னு ரொட்டேட் தான் பண்ணியிருந்தாங்க, கடைசி மட்டும் அடிக்கல. அதுதான்.
ஆமா, 18th over 17th
15வது ஓவரில் தான் அந்த நோ பால்ல ஒரு சிக்ஸர் ருத்து வச்சாரு.
வேஸ்டா 2 no ball bro. No ball போட்டு 6 4ன்னு ஆச்சு. ஏதோ சொல்ல. ஆமா ஆமா.
தலையை மட்டும் பார்க்கலன்னா வேஸ்ட் ஆயிட்டு இருக்கோம் காசு. எப்படியோ பார்த்துட்டோம்.
ப்ரோ, நான் கொரியாலேருந்து மேட்ச் பார்க்க வந்தேன் நான். ஸோ எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு மேட்ச் பார்க்குறேன். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன இன்னைக்கு டஃப் லக் தோத்துட்டோம் நம்ம. எனக்கு நம்மளுக்கே பாருங்க எப்படி ஊற்றிட்டு இருக்கு. இப்போ கண்டிப்பாக பிளேயர்ஸ்க்கு டியூ ஃபேக்டர் கண்டிப்பாக இருந்திருக்கும். மேபி 20 ரன்ஸ் ஷார்ட் நினைக்கிறேன். நம்ம 20 ரன்ஸ் புஷ் பண்ணியிருந்தோம்னா we would have been in the game.
Okay, தல தரிசனம் ஓவரால்
அது ஹாப்பி ப்ரோ. நான் அது மெயினாக வந்தேன், கடைசி இயர்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க வேற. ஸோ அதனால ஸோ ஹாப்பி எனக்கு அது போகிறோம்.
எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம்?
மிஸ் பண்ணது வந்து எனக்கு என்னமோ ரிஸ்வி நம்ம முன்னாடியே அவ்வளோதான். அதுதான் ரிஸ்வியை முன்னாடியே இறக்கி விட்டது என்னமோ ஒரு தப்பான மூவ் மாதிரி தெரிஞ்சது ப்ரோ எனக்கு. பேட்டிங்கோட
லாஸ்ட்ல தான் யூஸ் பண்ணி.
கரெக்ட் ப்ரோ. அவரை கொஞ்சம் முன்னாடி ரிஸ்வி பொசிஷன்ல ஆட விட்டுருந்தா கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகி கடைசியில் அடிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். அதுல கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். அண்ட் நம்ம ரியலிஸ்டிக்கா பாத்தீங்கன்னா நீங்க பவுலர்ஸ் யாருமே இல்லை ப்ரோ.
பதிரனா
பத்திரானா இல்ல, தீபக் சஹர் இன்ஜூர்ட், தேஷ்பாண்டே போன கேம் நல்லா போட்டாரு, அவரும் ஆடல இன்னைக்கு.
சிவம் துபேவுடைய பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ்
அவரு ஆறு சாமியா இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணாம பால்ல பர்ஃபார்ம் பண்ணி காமிச்சிட்டாரு. ஸோ அதுவும் T20 World Cup practice பண்றதுக்கு பவுலிங் போட விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
T20 practice.
ஃபீல்டிங் ஒழுங்கா பண்ணல. நான் நிறைய ஃபோர் வந்து நம்ம கொடுத்துட்டோம். அதனாலேயே நம்ம வந்து தோத்துட்டோம். அதுதான் ப்ராப்ளம்.
Very disappointed bro. Dube out ஆனதுமே confirm ஆயிருச்சு. ரொம்ப டிசப்பாயிண்டடு. சென்னை ரசிகர்களுக்கு ஏமாற்றம். இருந்தாலும் இன்னும் ஒரு 4 மேட்ச் இருக்கு. கண்டிப்பாக அந்த 4 மேட்ச்சில் வின் பண்ணுவோம். இன்னொன்று ஒரே ஒரு கோரிக்கை ப்ரோ, இவ்வளோ டிக்கெட் எடுத்து இவ்வளோ வந்து பார்க்குறோம். ஸோ வந்து சரியான அரேஞ்ச்மெண்ட் உள்ளே பண்ணுங்க. ஒரு ஃபேனு ஏதாவது கொஞ்சம் வைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறையா குழந்தைங்கள்லாம் கூட்டு வந்திருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் தமிழக அரசு வந்து தமிழ்நாட்டில் நடக்குது, அதுவும் சென்னையில் நடக்குது, நிறையா ஹெல்ப் பண்ணுறீங்க. ஸோ ஃபேன்ஸுக்கு ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்கள். ஒரு ஃபேன் வைங்க ப்ரோ. பார்த்தீங்களா, 4000 ரூபா எடுத்து டிக்கெட் வந்திருக்கேன், இப்படி தான் இருக்குது. இதான் ரெக்வஸ்ட்டே பண்ணுங்கள் அடுத்த தடவையாவது.
நாங்கள் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துட்டு வந்தோம். ஆனால் என்னமோ ஏதோ மிஸ்ஸிங் இந்த மேட்ச்சில். எப்பவும் எல்லா மேட்சும் நல்லா இருக்கும். நாங்கள் இந்த மேட்ச் வந்து மூணாவது தடவை வரோம். லாஸ்ட் டைம் வந்த மேட்சும் லாஸ் பண்ணிட்டாங்க, இந்த மேட்சும் லாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் பேட்டிங் என்னமோ சரியில்லை. என்னமோ டெஸ்ட் மேட்ச்சில் ஆடுற மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 ஓவர் வரைக்கும் என்ன ஒரு பாலுக்கு ஒரு ரன் அடிக்கிற மாதிரி தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. மற்ற மேட்ச்லாம் 200 மேலே போயிடுச்சு. ஆனால் என்னவோ இது 162 172 அவ்வளோ தான் அடித்தாங்க. சரியாக அந்த அளவுக்கு ஆனால் சரியாக ஆடல. என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் வின்னிங் எல்லாம் வின்னிங் லாஸ் எல்லாம் எல்லா மேட்சும் நடக்கிறது தானே.
கண்டிப்பா
எப்படி இருந்தாலும் இந்த மேட்ச் ஐபிஎல் தோனிக்காக வின் பண்ணி ஆகணும் ஒரு ஆசை இருக்குது. தோனியை பார்க்கறதுக்காகவே வந்தோம்.
பாத்தீங்க.
இதுக்கப்புறம் தோனியை பார்ப்போமான்னு தெரியல. இப்போ பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கோம். மேட்ச் வின் பண்ணலன்னா தோனியை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் எப்படியாவது இந்த ஐபிஎல் தோனிக்காக வின் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
சூப்பர் ப்ரோ. பெரிய டிசப்பாயின்ட்மெண்ட். எப்படி இருக்கு மேட்ச்? எப்படி இருந்துச்சு மேட்ச்?
ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த சிஎஸ்கே வரும்னு பார்த்தோம். இவங்க எனக்கு என்னவோ நான் ஃபீல் பண்ணுறேன், சிவம் துபே வந்து ஃபர்ஸ்ட் டவுன் வந்து தப்பு. ரெகுலர் பேட்டர்ஸாக வந்திருந்தாவே கேம் நல்லா இருந்திருக்கும். சரி, அப்படி ஒன்று we are in run ரேட்டில் நல்லா தான் இருந்தோம். We are not bad at all, but unfortunate. Okay, any we are all the best for CSK.
Bowling யூனிட்லாம் நம்மளுக்கு எப்படி இருந்துச்சு? New bowler Richard Glann எப்படி பண்ணாரு?
Bowling unit, new bowlers, he bowled extremely well. Honestly, he bowled extremely well. And also today you are disappointment, so nothing can do.
Match நல்லா என்ஜாய் பண்ணோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
தல தரிசனம் பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் கிடச்சிது. பட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி சிக்ஸஸ் கிடைக்கல, அதுதான் ஒரு வருத்தம். மற்றபடி என்ஜாய் பண்ணோம்.
எந்த விஷயத்துல நம்ம லூஸ் பண்ணோம்னு நினைக்கிறீங்க? எப்படி தோத்தோம்னு ஃபீல் பண்றீங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிச்சப்பவே ரன்ஸை விட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த 6 ஹவர்ஸ்லேயே அடிச்சிருக்கணும். அதில் ரன்ஸ் அடிக்காத நமக்கு போயிடுச்சு, ஸ்கோர் கம்மி ஆயிடுச்சு. அதான் காரணமாக நினைக்கிறேன் நான்.
பவர் பிளே பிளே ஆஃப்குள்ள நம்ம போயிருவோம் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா?
கண்டிப்பாக போவோம், நம்பிக்கையாக இருக்கும், நிச்சயமாக போவோம்.
ஸ்டார்டிங்லேருந்தே பேட்டிங் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. அதனாலே இப்போ நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு இருக்கு.
தல தரிசனம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. அவர் ஒரு 6 ஒரு 4 அடிச்சதே ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு எனக்கு.
ஓகே, கேப்டன்ஷிப்ல ரித்துராஜ் இன்னமும் மிஸ்டேக் பண்றாருன்னு ஃபீல் பண்றீங்களா?
ஆமா, கொஞ்சம் ஃபீல்டிங் செட்டப் ஓகேவா தான் இருந்துச்சு, அவ்வளோ ஒன்றும் இது இல்லை. அப்புறம் கேச்சஸ் வேற டிராப் பண்ணிட்டாங்க, அதனாலே அது நிறைய மிஸ்.
பவுலிங் யூனிட் நம்ம யூனிட் எப்படி இருந்துச்சு?
பவுலிங் இல்ல, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இன்னும் இருக்கணும்னு எங்களுக்கு தோணுது.
ரிச்சர்ட் கிளாட்சன் ஒரு நியூ பவுலர் இன்னைக்கு வந்திருக்காரு.
ஆ.
பதிரனா இல்லாதது மிஸ் பண்றீங்களா இன்னைக்கு?
யா, பத்திரனா வந்து இப்போ கொஞ்சம் மேட்சஸ் நல்லா விளையாட்டு தான் இருக்காரு. அவரை எதுக்கு இப்போ டக்குன்னு எடுத்தாங்களோ தெரியல.
ஓகே, அதனால தான் நம்ம மிஸ் பண்றோம்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா.
பவுலிங் நம்ம கிட்ட சரியா இல்லை. நம்ம இவருக்கு அடிபட்டுருச்சு, சஹாருக்கு அடிபட்டுருச்சு. இல்லைனா கூட கொஞ்சம் கண்டினியூ பண்ணிருக்கலாம். பேட்டிங் ரொம்ப இது மிட் ஓவர்ஸ் ரொம்ப சாப்பிட்டாங்க, அவ்வளோதான்.
சிவம் துபே டக் அவுட் எல்லாம் எதிர்பார்த்தீங்களா?
எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
தல தரிசனம் எப்படி இருந்துச்சு?
பேட் டே, அவ்வளோதான். It's just a bad day.
தல தரிசனம் எப்படி இருந்துச்சு?
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
மேட்ச் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சா?
ஆ.
தல தரிசனம் எப்படி இருந்துச்சு?
ஆ.
தலை இறங்குனதை பாத்தீங்களா?
ஆ.
ஆ?
ஆ.
தலை தோனியை பாத்தியா?
தோனியை பார்த்துட்டேன். ஆ.
எப்படி இருந்துச்சு தோனியை பார்த்தது?
நல்லா இருந்துச்சு.
ஆ?
ஆ.
வேற யாரு உன்னை ரொம்ப பிடிக்கும்?
தோனி.
தோனி மட்டும் தான் பிடிக்குமா?
ஆ.
சிவம் துபே, ரித்துராஜ், ஜடேஜா இவங்களெல்லாம் பிடிக்காதா?
ஆஹா.
ஏன்?
பிடிக்காது.
தோனி மட்டும்தான் பிடிக்கும்.
தோனி தான் சூப்பர் ஸ்டார்னு.
தோனி இறங்குறப்ப என்ன பண்ணீங்க? எப்படி இருந்தீங்க? கிரவுண்ட்ல என்ன பண்ணீங்க?
பாட்டு இருந்தோம்.
தோனி இறங்குறப்ப பாத்துட்டு இருந்தீங்களா? டான்ஸ்ல ஆடலையா?
இல்லை.
கத்தலாம் இல்லையா?
கட்டணும்.
இன்னைக்கு தலை தோனி வேற வந்திருந்தாரு, எப்படி இருந்துச்சு?
ஆ, சூப்பராக இருந்தது.
தோனியை பாத்தீங்களா?
ஆ.
வேற என்ன உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு இன்னைக்கு மேட்ச்ல? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வரீங்களா?
இல்லை, தேர்ட் டைம் இது.
தேர்ட் டைம். எப்படி இருந்துச்சு மேட்ச் இன்னைக்கு?
சூப்பராக போச்சு. அது வேற தூபே முதல் தடவையாக பவுலிங் நான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு விக்கெட் வந்தனால தூபே போட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வந்தேன். அது நான் ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எனக்கு மீட்டே பண்ணல. அவங்க தப்பு தப்பான நேரத்தில் தப்பு தப்பான பவுலர்ஸ் பேட்டர்ஸ்லாம் இறக்கி ரொம்ப மொக்க பண்ணாங்க இந்த சிஎஸ்கே. அப்புறம் இந்த ஷர்துல் தாக்கூர் இந்த கேச்சஸ் விட்டது, டேரில் மிச்சல் செம்மையான கேட்ச் பட் விட்டது.
ஒரு 2-3 ஃபோரை வேற விட்டாரு.
அந்த நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு வின் பண்ணுவாங்களான்னு ஒரு டவுட் தான்.
ஓகே, தல தரிசனம்லாம் எப்படி இருந்துச்சு? தோனியை பார்த்தது இந்த இதெல்லாம்?
அது நல்லா இருந்துச்சு. பட் எனக்கு கொஞ்சம் ரன் லோவாக இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஒரு 2 ரன் வேற வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டதெல்லாம் அதெல்லாம் எப்படி இருந்துச்சு? எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு.
அது ஓடி இருக்கலாம் தானே?
ஓடி இருக்கலாம். அதாவது சம்டைம்ஸ் வந்து அவர் வந்து நம்மளுக்கு அவருக்காக தான் இன்னைக்கு இந்த கிரௌட் இருக்கு.
அது ஓடி இருக்கலாம்.
போன வாட்டி ஒரு பையன் சொன்னால, அவர் இல்லைன்னா இந்த பிச் இதுல வந்து ஒரு 30% கிரௌட் கூட இருக்காது. சோ அவருக்காக ஒரு மேட்ச்ன்னும் போது அவரா தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரா தெரியல. சம்டைம்ஸ் அது ஒரு மாதிரி ஒரு அவரே கூட்டிட்டு போய் ஒரு செல்ஃபிஷ் கேம்ல போய் நிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. கன்ஃபார்மா தெரியும். நான் தான் சொல்லிட்டு 15th ஓவர்ல விக்கெட் விழுதா பாருங்க. அதே மாதிரி 15th ஓவர்ல அந்த விக்கெட் விழுந்தது. 18th ஓவர்லயும் அதே மாதிரி 18th ஓவர்ல ஒரு விக்கெட் விழுந்தது. கரெக்டா அவரோட என்ட்ரி உள்ள இருக்கு. சோ அந்த என்ட்ரிலயாவது அவர் வந்து அந்த 12 பால் போன மேட்ச்ல எல்லாம் அந்த 4s and 6s இருந்தது. சார் மீதி இருக்கிற 2 ஓவருக்கு அது அடிச்சிருவாருன்னு பார்த்தா அது 170 தாண்டவே இல்லை. சோ அதெல்லாமே கொஞ்சம் டிசப்பாயிண்டட் ஃபேக்டர்ஸ் மோஸ்ட்லி.
இருந்துச்சா?
அது நமக்கே வந்து அது தெரிஞ்சாலும் நம்மளுக்கு உள்ளக்குள்ள நம்ம ஒரு சிஎஸ்கே ஃபேனா இருக்கும்போது ஏ அதெல்லாம் இருக்காதுப்பா நம்மளே நம்மள சாட்டிஸ்ஃபை பண்ற ஒரு ஃபேக்டர் இருக்கும். ஆனா அது கூட்டிட்டு போய் விடுற இடத்த பார்க்கும்போது ச்சே, இதுவும் அதுதான் ஃபிக்ஸிங் தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருந்தது.
முதல்ல எடுத்த உடனே விக்கெட் விழுந்து இன்னும் கொஞ்சம் சரியாக விளையாடல. அஜிங்கியா ரஹானே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தூபே 0ல அவுட் ஆனது. அவ்வளோ ஓவர் ரிலையன்ஸ் அவர் மேலேங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று வந்து சிஎஸ்கே வந்து எப்பயுமே ஒரு செட் டீம். நீங்கள் ப்ரீவியஸ் டோர்னமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 11 பேர் அப்படியே வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க பெர்ஃபார்ம் பண்ணலன்னா கூட கரெக்டாக ஏதாவது ஒரு மேட்ச்சில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதில் ரொம்ப நிறைய டிங்கரிங் பண்ணுறாங்க. பேட்டிங் ஆர்டராக இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும்.
பதிரனா இறங்காதது என்ன நினைக்கிறீங்க?
டெஃபினட்டா, ஏன்னா he's been a match winner. Mumbai மேட்ச்லயும் சரி, போன மேட்ச்லயும் அவர் தான் இது. அதனால பதிரான பட் ஒரு ஆள் கிடையாதுங்க. நம்மளது பெரிய ஸ்குவாடு. பத்திரலனால கிளீசன் நல்லா தான் போட்டார். அதனால அவங்கள நம்பிங்கிறது கிடையாது. பட் அஸ் அ ஹோல் ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்னமோ எனக்கு கொஞ்சம் தொய்வா இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப சிம்பிள். பஞ்சாப் வந்து பயங்கர ப்ரிப்பேர்டா வந்திருக்கிறாங்க இன்னைக்கு நம்மளை அடிக்கணும்னு சொல்லிட்டு. நம்மளோட பிச்சில் 2 ஸ்பின்னர் வச்சு நம்மளை வந்து காலி பண்ணாங்க, ராகுல் சாஹரும் கிருணால் பாண்டியாவும். நீங்க பாத்தீங்கன்னா ராகுல் சாஹர் வந்து 2 பேரும் நல்லா போட்டிருந்தவர். ராகுல் சாஹரோட ஓவர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் ஓவர்ஸ் போனாங்க.
லாஸ்ட் 2 ஓவர்ஸ்
அது ஏன்னு மோயின் அலி விக்கெட்டை விட தோனியோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா ராகுல் சாஹர் கூட கொஞ்சம் லைட்டாக தடவுவார்.
மொயின் அலி விக்கெட், முக்கியமான விக்கெட் ராகுல்.
ஸோ அதுக்காக அவங்க கரெக்டாக ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. பட்டு நம்ம கேப்டன் நம்ம ஸ்பின்னர் மேலே ரிலை பண்ணல. அது ஏன்னு தெரியல. கண்டிப்பாக சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னை விட ஜாஸ்தியாக தெரியும். அதனால அவங்க ஏதோ ஸ்ட்ராட்டஜி போடுவாங்க. கண்டிப்பாக பிளே ஆஃப்ல வருவோம், ஃபைனலும் ஜெயிப்போம், அதுலலாம் டவுட் இல்லை. இப்போ ஒரு தொய்வு. தீக்ஷ்ணா இருக்கிறாரு, சாண்ட்னர் வந்து வேர்ல்ட் கப் ஸ்குவாட்லேயே இருக்காரு. அவங்கள ரிலை பண்ணாம நம்ம இன்னும் ஏன் இது பண்றோங்கிறது புரியல. வேணா பஞ்சாபே 2 இது பண்ணும்போது. ஸோ அதுதான் என்னோட இது.
ஃபர்ஸ்ட் டைம் IPL match சூப்பராக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். தோனி பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணோம்னு ஃபீல் பண்றீங்க?
போலிங்.
பவுலிங்ல ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமா? பதிரனா இல்லாதது ஃபீல் பண்றீங்களா?
தாக்கூர் ஷர்துல் தாக்கூர் அப்படி நோ பால் கொடுத்து இது பண்ணிட்டாங்க. பத்திரனா இல்லை. இது ரொம்ப இது மிச்சல் சாண்டா எத்தனையே வர மாட்டாங்க. வேர்ல்ட் கப் ஸ்குவாட்ல இருக்காங்க, எடுத்துட்டு வர மாட்டாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு.
பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் ஓவரால் எப்படி இருந்துச்சு? சிவம் துபே டக் அவுட் வேற, அது தோனி 2 ரன் ஓடாதது, ஸோ இதெல்லாம் எப்படி இருந்துச்சு ஓவரால் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ்?
டக் அவுட் 2 ரன் ஓடாது. ஆமாம், சேப்பாக் எப்பவுமே டபுள் சைட் பிச்சு தான். ஆனால் இப்போ போலிங் பிச்சாக மாறி எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு. பஞ்சாப் போல சூப்பராக போட்டாங்க உண்மையிலே.
சுட்டி குழந்தையோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு ஓவராலா? சுட்டி குழந்தை சாம் கரன்.
யார் சொல்றீங்க? சாம்கர் அவர் சூப்பராக போலிங்கும் போட்டார், பேட்டிங்கும் ஆடினார், சூப்பராக ஆடினார் அவரும்.
கான்வே ரீப்ளேஸ் பண்ண ரிச் பிளான் எப்படி பிளான் பண்ணாரு பவுலிங்?
கான்வேக்கு இன்ஜூரி ஆயிடுச்சு. ரச்சின் ரவீந்திரா கொண்டு வர மாட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய இது. ரச்சின் ரவீந்திரா போய் இம்பாக்ட் பிளேயர் லிஸ்டா இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வர மாட்டாங்க.
எனக்கு
Batting கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டோம். ருத்ராஜ் ஆக்சுவலி நல்லா விளையாடினாரு. பட் அவர் இந்த யூஸ்வலி ஸ்பின்னர்ஸை கொஞ்சம் அட்டாக் பண்ணுவார். இன்னைக்கு அவ்வளோவா பண்ணல. சமீர் ரிஸ்வி அன்எக்ஸ்பெக்டட். புது பால் தான், புது நாலு மேட்ச் தான் ஆடி இருக்காரு. ஸோ ரொம்ப குறை சொல்ல முடியாது. பட் அதுதான் நம்ம கேமை வந்து இது பண்ணுச்சு.
பவுலிங் யூனிட் எப்படி இருந்துச்சு? பதிரனா இல்லாததை ஃபீல் பண்ணீங்களா கிரவுண்ட்ல, மேட்ச்ல?
ஆமா, ரொம்ப ஃபீல் பண்ணோம். அது இல்லாம 14 இருந்திருந்தா ஒரு ப்ராப்ளி ஒரு சேஞ்ச் இருந்திருக்கும். பட் எனிவேஸ் நம்ம ஸ்கோர் போர்ட் ப்ரெஷர் இல்ல பஞ்சாப்க்கு. அவங்களும் நல்லா அட்டாக் பண்ணாங்க. ஷர்துல் தாக்கூரும் அவ்வளோ நல்லா பண்ணல இன்னைக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் டைம் அடுத்த மேட்சஸ்ல கம் பேக் பண்ணலாம்னு பார்க்கலாம்.
சூப்பர் ப்ரோ. உங்களுக்கு ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ், தோனியோடைய என்ட்ரி, நல்ல தரிசனம், ஸோ எப்படி இருந்துச்சு?
டு பி ஆனஸ்ட்டுங்க, நான் தோனிக்காக மட்டும் வரல, சிஎஸ்கேவை பார்க்க தான் வந்தேன். ஐ மீன், அவர் பார்த்தது சந்தோஷம் தான். அதான் இப்போ இன்னொரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், நிறைய பேர் தோனியை பார்க்க தான் வராங்க, சிஎஸ்கேவை பார்க்க வரல. ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து it's always good coming to the stadium, not gonna lie, but ஜெயிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
தோனி அந்த ரெண்டு ரன் ஓடாதது, டேரில் மிட்சலை வந்து அந்த ஸ்ட்ரகிள் பண்ணதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? செல்ஃப் கேம் மாதிரி இல்லையா உங்களுக்கு?
செல்ஃப் கேம் மாதிரி இல்லைன்னு இல்லை, அவர் எவ்வளோ பண்ணியிருக்காரு. அது அவர் கான்ஃபிடன்ஸ், it's not questionable. கண்டிப்பா அவர் இந்தியாவுக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு, சிஎஸ்கேக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு.
டேரில் மிச்சல் எப்படி ஆடி இருக்காருன்னு பார்த்துட்டு
அந்த டேரில் மிச்சலும் எப்படி ஆடி இருக்காருன்னு பாக்குறீங்க. அவர் பண்ணதுல தப்பு இல்லை, அவர் சீனியரு, பண்ணலாம். ஆனா சான்ஸ் கொடுத்துருக்கலாம், ஒண்ணுமே சொல்ல முடியாது. தோத்தது தோத்துட்டோம்.
ஆமா,
We could put a little more runs on the board.
Sure,
நிறைய பவர் பிளேல
அது ஒண்ணு மட்டும் தப்பு இல்ல, நிறைய தப்பு இருந்தது. So we Khan just blame. அந்த ஒரு ரெண்டு ரன் ரெண்டு பால் கொடுக்காதனால போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது.
ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, நம்மளுக்கு ப்ராப்பர் ஓப்பனிங் பேர் இல்ல. கான்வே ரொம்ப மிஸ் பண்றோம். ஓப்பனிங் பேர் இருந்தா ஒரு சாலிட் பார்ட்னர்ஷிப் இருக்கும். கான்வேதும் கைக்வாடும் நம்ம ப்ரீவியஸ் சீசன்ஸ்ல பார்த்துருக்கோம், ரொம்ப நல்லா விளையாடிருந்தாங்க.
கண்டிப்பா.
ஆனா இந்த சீசன் கான்வே இல்லாதால நம்மளுக்கு ஒரு ரொம்ப பெரிய லாஸா இருக்கு. So next year Conway retain பண்ணா நல்லா இருக்கும். கைக்வாடோட ஓப்பனிங் விக்கெட் இருந்து ஓப்பனிங் ஸ்ட்ராங், அந்த பார்ட்னர்ஷிப் இருந்தாலே போதும், ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கும். So we don't have to depend on Dube and Gaikwad much. அவங்க ரெண்டு பேரும் தான் ஆடுறாங்க இந்த சீசன், யாருமே பேட்டிங் ஆட மாட்டாங்க.
அதுவும் டூபே தான் இன்னைக்கு அவுட் ஆயிட்டாரு.
அதுவும் டூபே மட்டும் தான். டூபே
ஸ்பின்னர்ஸ் அடிக்க யாருமே இல்ல.
கரெக்ட். டூபே கைக்வாட், டூபே கைக்வாட், டூபே கைக்வாட், டூபே கைக்வாட் மேல ஆடினே இருக்க முடியாதுல்ல. அதான் கான்வே வந்தா நெக்ஸ்ட் இயர் மெகா ஆக்ஷன்ல இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு பேட்ஸ்மேன் ரெண்டு பேட்ஸ்மேன் அப்படி நல்லா வாங்கினா நல்லா இருக்கும்.
சூப்பர். உங்களுக்கு ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
தமிழ் தெரியாது இவருக்கு.
No problem. How do you feel about overall experience? What's your point?
I mean, obviously, I expected CSK to play a little better than what the score they did, but it was very nice to see Dhoni come out and
How do you feel? Enter the Dhoni stadium, walk in the ground.
yeah. So yeah, it was very very exciting. Yeah, sorry. Yeah, it was very very exciting, and one of the reasons I even came for the match today is to see Dhoni, and I got the chance to like see him bat for 2 overs. So I was very very excited. I was shouting also a lot in the match and everything. And even the crowd was crazy, like very level only, and it like I couldn't hear myself shout when everyone was shouting out over there. So yeah, it was overall a good experience.
Are you missing
Yeah, I was definitely missing him. Ah, no, SRH fan. But yeah, I felt if Pathirana was there, I think there would have been a different impact on the game. But yeah, but overall, I mean, good experience, but match should have gone.
Nice experience. Win or lose, anything happen, but you feel good experience.
Yeah, I feel good. Yes, definitely. Yes, yeah.
17 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிறதுலே மோஸ்ட் ஒன் சைடட் மேட்சுக்கு வந்துட்டோம் ப்ரோ. அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
எதுல நம்ம மிஸ் பண்ணோம்? எந்த இடத்துல நம்ம
இன்னைக்கு எல்லாமே சொதப்பல் தான். நம்ம ஆடும்போது ரொம்ப பவுலிங் பிச்சுன்னு நினச்சேன். ஏன்னா சஹர்லாம் பயங்கரமாக, ராகுல் சஹர் அப்புறம் அந்த பிரார் ஹர்ப்ரீத் பார்லாம் பயங்கரமாக பவுலிங் போட்டாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க ஆடுற பார்த்தா அவங்க பேட்டிங் பிச் மாதிரி தான் ஆடுறாங்க.
பவுலிங் யூனிட் நம்மள்ட்ட வீக்கா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா?
அது முக்கியமான நம்ம தலைவன் தீபக் சஹர் இருக்கார்ல, எதுவுமே பண்ண பேட்டிங் ஆட மாட்டார், ஃபீல்டிங் ஆட மாட்டார்.
பதிரனா இல்லாதது,
வந்து ஒரே ஒரு பால் போட்டார் ப்ரோ, அப்படியே போயிட்டார். அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. அப்போ அவர் வேற யாராச்சும் ஒரு பவுலராச்சும் அங்கே போட்டிருக்கலாம்ல. இப்போ அது ஒரு ஹெட்டேக் மாதிரி ஆயிருக்கும் கேப்டனுக்கு.
பதிரனா இல்லாததை எப்படி பாக்குறீங்க? எப்படி ஃபீல் பண்றீங்க?
பத்திரானா பதிலாக கிளீசன் வந்திருந்தார் தான் நினைக்கிறேன். அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார்.
நல்லா பவுலிங்
அவர் டெபியூட்ல கூட அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஆனால் அந்த தீபக் சஹர் தான் ரொம்ப ரொம்ப மோசம் ப்ரோ.
ப்ரோ. வாங்க ப்ரோ, எப்படி இருந்துச்சு ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ்?
சொல்லுங்கள்.
எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு டைம் தான் ஜி பார்க்குறேன். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். இன்னொன்று என்னென்னா, அவங்க மிடில் ஓவர்ஸில் ரொம்ப கம்மியான ஸ்கோரு. இது ரொம்ப கம்மியான ஸ்கோர். இன்னும் ஒரு 180+ இப்படி அடிச்சிருந்தா டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம்.
தல தரிசனம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. எதிர்பார்த்ததை விட சூப்பராக இருந்தது. இதான் ஃபஸ்ட் டைம் மேனேஜ்மெண்ட் மூலமாக டிக்கெட் வாங்கினா ரொம்ப நல்லா இருந்தது.
எதுல நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறீங்க?
மிடில் ஓவர்ஸில் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம் ஜி. அது மிடில் ஓவர்ஸில் கொஞ்சம் ஆடி இருந்தால், தூபே வந்து அவசரப்பட்டார், கொஞ்சம் ஆடி இருந்தால் நல்லா வந்திருக்கும்.
சூப்பர்.
ப்ரோ மனசே கேட்கல ப்ரோ. எஸ்ஆர்ஹெச்லாம் போட்டு டீமு கட்சியில் போய் பஞ்சாப் கிட்ட தோத்துட்டாங்க.
நம்ம எதுல ப்ரோ மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறீங்க?
பேட்டிங் தான் ப்ரோ. அஃப்கோர்ஸ் பேட்டிங்கு அது யாருமே சரியா அடிக்கல. சிவம் துபேலாம் முதுகுல குத்திட்டாரு, திடீர்னு 0 ரன்ஸ்க்கு அவுட் ஆயிட்டாரு. அதெல்லாம் கேட்கவே முடியல ப்ரோ.
பதிரனா இல்லாததை ஃபீல் பண்றீங்களா நீங்க மேட்ச்ல? இல்ல ரிஷ் கிளான்சன் செம்மையா போட்டாங்கன்னு ஃபீல் பண்றீங்க?
ஆமாம் ப்ரோ, டெஃபினட். லெசன் நல்லா தான் போட்டார். இருந்தாலும் 10 நாள் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் ப்ரோ. ஷர்துல் தாக்கூர்லாம் அது எப்பவுமே வழக்கம் போல் மாஸ் தான் ப்ரோ.
தல தரிசனம் எப்படி இருந்துச்சு?
ஷர்துல் தாக்கூர் தான் கொஞ்சம் சொதப்பிட்டான். ரொம்ப பவுண்டரி குத்து சிக்ஸ் எல்லாம் அடிச்சு மோசம் பண்ணிட்டாங்க ப்ரோ. அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம்.
எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலி கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். ஆனால் this is all part and parcel of the game. நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஓகே, இனி தோனி கொஞ்சம் ஒரு மேட்சஸ் தான் ஆடுவார். ஸோ ஒரு ஆசை என்னன்னா, ஒரு ஒன் டவுனாக இறங்கி அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். மெயினாக அதுதான். நீ பிளே ஆஃப் சான்சஸ் கம்மி தான் இருந்தாலும் hope for the best, that's it.
Dhoni Dhoni Dhoni.
அவ்வளவுதான். தோனி சிக்ஸ் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, வேற என்ன பிடிச்சிருந்துச்சு இன்னைக்கு கேம்ல? பதிரனாவை பாத்தீங்களா? பதிரனா இல்லையே இன்னைக்கு மேட்ச்ல. வேற யாரை பிடிக்கும் ரொம்ப உங்களை?
தோனி தான்.
தோனியை தான். தோனியை பிடிக்கும். தோனியை பாத்தீங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
Ruturaj spinners அவ்வளோ யூஸ் பண்ணல ப்ரோ. அதான் மேபி ஒரு பிக்கஸ்ட் சான்ஸ். ஏன்னா அங்கேருந்து ரெண்டு ஸ்பின்னர்ஸ் நம்மளெல்லாம் விக்கெட் எடுத்துட்டாங்க. நம்ம ஆனால் ஸ்பின்னர்ஸ் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணல. ஸ்பின்னர்ஸ் ஆல்மோஸ்ட் இல்லை. ஏன்னா ஜடேஜா ஒரு ஆல்ரவுண்டர் தான். தீக்ஷனா எடுத்துருக்கலாம் மேபி. ஏன்னா spin Chennai pitch spin to win pitch. அங்கே ஸ்பின்னர்ஸ் அந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணல நினைக்கிறேன். மேபி பண்ணியிருந்தா நமக்கு ஒரு சான்ஸ். ஏன்னா அங்கேருந்து வந்து ரெண்டு ஸ்பின்னர்ஸ் நம்ம ஃபுல்லாக ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஸ்பின்னர்ஸ் நல்லா விளாண்டுருந்தா கொஞ்சம் நல்லா சான்ஸ் இருக்குது.
தலை பர்த்டே, தலை தரிசனம் எப்படி இருந்துச்சு?
ஓகே, ரெண்டும் ஓகே தான். ஆஸ் யூஸ்வல் தளபதி ஃபேன் இருந்தாலும் தலை ஓகே, நல்லா ஒரு ஆக்டர். மற்றபடி தலை வந்தார் ஒரு 4 ஒரு 6, அதுவே ஒரு எனஃப் தான் இன்னைக்கு. ஓகே.
இன்னைக்கு மேட்ச் தோனியை பாத்தீங்களா?
செமையாக இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது.
நல்லா இருந்துச்சா?
ஆ,
தோனி என்ன பண்ணாரு இன்னைக்கு?
பேட்டிங் பண்ணாரு, ஃபீல்டிங்
தோனி 6 4லாம் அடிச்சிருக்கிறதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது.
பிடிச்சிருந்துச்சா? மேட்ச் நம்ம தோத்துட்டோமே, பரவாயில்லையா? அடுத்த மேட்ச் ஜெயிச்சுக்கலாம்.
அடுத்த மேட்ச் ஜெயிச்சிருவோம்.
சூப்பர் ப்ரோ, அவ்வளோதான், மஜா ஆகையா அடிச்சுக்கோ, அவ்வளோதான்.
Very interesting. It was enjoying PBKS.
How do you feel Thala entry and Thala 6?
Yes. Super. He played very good but got out, run out. It was a good match. Very interesting.
Do you feel that run out?
CSK played.
Do you feel that run out?
Yes, I felt bad.
Because last 8-7 matches Dhoni is not out, na?
Yes.
This match is out.
CSK is winning also, losing also. PBKS growing up.
Super.
Overall experience 16 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன். நான் வந்து 2008ல் வந்தேன். இப்போ 2024ல் ஃபஸ்ட்டு சீரீஸ் பார்த்தேன் தோனி கேமை.
First series பார்த்துருக்கீங்க, அப்பயும் தோனியை பார்த்துருப்பீங்க. 16 வருஷம் கழிச்சு
இப்போ 16 வருஷத்துக்கு அப்புறம் தோனியை பார்த்துருக்கேன். லாஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். பட் யா பாப்பா சரி
உங்களுக்கு ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ்
நான் தான் ஃபர்ஸ்ட் லைஃப் டைம்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஸோ நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
தலை தரிசனம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? எப்படி ஃபீல் பண்ணீங்க? எப்படி என்ஜாய் பண்ணீங்க தலை வர்றத?
கூஸ் பம்ப்ஸ், நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பதிரனா இல்லாத மிஸ் பண்றோமா? ஏன்னா பதிரனா இருந்திருந்தா பவுலிங் யூனிட் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்றாங்க. எப்படி இருந்துச்சு?
தெரியல.
இல்லை, ஆக்சுவலாக you are right. So Pathirana வந்து இல்லாதது இருந்திருந்தா ஒரு வேளை நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பவுலிங்கோடைய ஸ்ட்ரென்த்தும் ஜாஸ்தியாக இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் டைட்டாக போயிருந்திருக்கும் கேமு. சாம் கரனுடைய அந்த கேட்ச் மிஸ் வந்து மிச்சலுடைய catch miss probably minus point நமக்கு. But end of the day தலையோடைய same பாணி. நெக்ஸ்ட் மேட்ச் யா பார்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட் மேட்ச்ல பாத்துக்கலாம். ஓகே, சூப்பர். நம்ம மேட்ச் பார்க்க வந்திருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது.
தலை வர்றப்ப எப்படி இருந்துச்சு? அந்த கிரவுட் சியர் பண்ணதுல இருந்து சவுண்ட் வர்றதுல இருந்து எப்படி இருந்துச்சு? நீங்க என்ன பண்ணிருந்தீங்க?
ஆமா, ரொம்ப எல்லாரும் என்கரேஜ் பண்ற மாதிரி இருந்தது. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க மேடம், எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணோம், லூஸ் பண்ணது?
பால் ஒன்ல இருந்தேன், பால் ஃபர்ஸ்ட்ல இருந்தேன்.
பால் ஃபர்ஸ்ட்ல இருந்து
எப்போ வந்து ரெண்டாவது பாலோட்ட நம்ம ஆள் வெளியே போனாரோ அப்பயே வந்து ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆச்சு. ஆப்வியஸ்லி ரன்ஸ் நிறையா கொடுத்தோம். கன்சிஸ்டண்டாக அவங்களால வந்து விக்கெட் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த கேட்ச் மிஸ் பண்ணது சாம் கரனோடையது. End of the day we learned it, we'll see the next game. Yeah.
எப்படி இருந்துச்சு மேட்ச் உங்களுக்கு?
நல்லா இருந்தது.
தலை தரிசனம் எப்படி இருந்துச்சு? 6 and 4
Dhoni 6 அடிச்சாரு, 2 6 அடிச்சாரு.
அப்புறமா அவர் தான் பிடிச்சாரு. எல்லாமே ஜாலியாக இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது.
நம்ம எதில் மிஸ் பண்ணோம்னு நினைக்கிறீங்க?
தோனியை.
தோனி ரொம்ப மிஸ் பண்றீங்களா? சரி, எந்த இடத்துல நம்ம தோத்துட்டோம், எதை மிஸ் பண்ணிட்டோம் நம்ம? இது நல்லா பண்ணியிருந்தா ஜெயிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
பாலை பிடிக்க. பால் பிடிக்கல.
ஒழுங்காவே பிடிக்கலையா? ஷர்துல் தாக்கூர் கேட்ச் மிஸ் பண்ணாதான் மெயினா.
லாஸ்ட் பாலே பிடிக்கல.
ஒழுங்காவே தோனி இன்னைக்கு ஒரு 6 ஒரு 4. பதிரனா இல்லையே மேட்ச்ல. பவுலிங் யூனிட் அவர் இல்லாதது ஃபீல் பண்ணீங்களா?
அதனால தான் தோத்தோம்.
பாத்தீங்களா கிரவுண்ட்ல அவர் இல்லாதது தெரிஞ்சிச்சா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, அதான் மெயினாக பவுலிங் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது நமக்கு. பத்ரானா மெயின் ஸ்ட்ராங் பவுலர்ஸே இல்லை. சஹார் 2 பால் போட்டார், அதுக்கப்புறம் அவர் இன்ஜுரி ஆகிட்டாரு. ஸோ பவுலிங் ஸ்ட்ராங்காக இருந்தது மெயினாக நம்ம தோற்றதுக்கு காரணமே. பட் எனிவே வந்துடுவோம். செமிஃபைனல்ஸ், ஃபைனல்ஸ் நம்ம தான். ஃபைனல்ஸ் கண்டிப்பாக வந்துடுவோம். தலை தோனி அடுத்த கப்பை தூக்கிடுவார், அதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். காரைக்குடியிலேருந்து வந்தோம் மேட்ச் பார்க்கறதுக்கு. இந்த என்னையமா ரெண்டு மேட்ச்ல ரெண்டு இம்பாக்ட் பிளேயர் பார்த்தோம். ஒன்று தீபக் சஹர், ஒன்று ஷர்துல்.
ஷர்துல் ஒன்று, ஷர்துல்
ரெண்டு பேருமே மேட்சை மாற்றிட்டு போயிட்டாங்க. ஐ மீன்
யாருக்கு இம்பாக்ட் பிளேயர்னு தெரியல. ஷர்துல் தாகூர் அவங்க டீமுக்கு மாதிரி இம்பாக்ட் பிளேயர் ஆயிட்டாரு. ஸோ பவுலிங் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருந்தது.
என்ன
பார்க்கலாம்.
பதிரனா இல்லாதது தெரிஞ்சிச்சா அன்னைக்கு?
வந்ததுக்கு
பத்திரானாவை தான் கண்டிப்பாக மிஸ் பண்ணோம். பத்திரானாவை பார்க்கலாம் கம்மிங் கேம்ஸில் கண்டிப்பாக பண்ணலாம்.
பவுலிங்கே இல்லை, பவுலிங் இல்லை.
சிவம் துபே பவுலிங் எப்படி இருந்துச்சு?
டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணாப்ல.
நல்லா ட்ரை பண்ணியிருந்தார் ருத்ராஜ், நல்லா ட்ரை பண்ணாரு. நல்லா ஒரு ஸ்பெல்லு
ஃபீல்டிங் கோச் வந்து அநேகமாக டீமில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் டான்சிங்லேயே இருக்காருன்னு நினைக்கிறேன்.
நிறையா மிஸ்ஃபீல்டு நிறையா.
மிஸ்ஃபீல்டுலேயே பாதி ரெண்டு போயிடுச்சு.
ஓகே, பார்க்கலாம்.
ஓகே, அதான் மெயின் ரீசன். மிஸ்ஃபீல்ட்ல நிறைய ரன்
மெயின் ரீசன் மிஸ்ஃபீல்டிங் நிறைய, எக்ஸ்ட்ராஸ் நிறைய.
பார்க்கலாம். நீ வர கேம்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்.
இதெல்லாம்
கண்டிப்பாக பண்ணால் தான் பிளே ஆஃப்ஸ்ல உள்ள போக முடியும். நம்ம
ஃபைனலில் பார்ப்போம்.
மேட்ச் பார்க்கறதுக்கு வந்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒர்த்தாக இருந்துச்சு ப்ரோ. தலைவர் எடுத்த சிக்ஸு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. மற்ற பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல என்னன்னா வந்து அப்படியே கொஞ்சம் ஹோப் நிறைய பேர் விட்டாங்க. அப்படியே ஹோப் எல்லாருக்குமே டவுன் ஆயிருச்சு. ஏன்னா அவங்க வந்து செகண்ட் ஹாஃப் அந்த மாதிரி இல்லை.
சிஎஸ்கே மேட்ச் மாதிரியே இல்ல, ஒரு பரபரப்பாவே
ஏன்னா வந்து பவுலிங் வந்து அவ்வளோ அவங்க இது பண்ணல. அவங்க வந்து பாலுக்கு பால் ரொட்டேட் பண்ணிட்டே இருந்தனால அவங்களுக்கு வந்து ரன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவங்க நம்ம ஆளுங்க வந்து டிஃபெண்ட் பண்ணவே ட்ரை பண்ணல. அவங்க வந்து ஃபீல்டிங்கும் வந்து கம்மியாக தான் பண்ணாங்க. ஓகே தான் இந்த மேட்ச். ஓகே, நெக்ஸ்ட் மேட்ச் வந்து பார்ப்போம் ப்ரோ. நெக்ஸ்ட் மேட்ச் திருப்பி பஞ்சாப் கூட தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும். தர்மசாலால தோனி அப்போ அடிச்ச மாதிரி அடிச்சாருன்னா நல்லா இருக்கும். இப்படி அடிச்சு.
சிவம் டுபேயோட ஃபர்ஸ்ட் பால் அவுட் தான் மேட்சோட டேர்னிங் பாயிண்ட். அது மட்டும் இல்லைன்னா 40 + 40, 160 + 40, 200, 200 winning score. அது இல்லாமல் பவுலர்ஸ் வந்து ஷார்ட், பத்திரானா இல்லை, அப்புறம் வந்துட்டு இவரும் தீபக் சகர் இன்ஜூர்டு. அதுதான் விஷயமே. தீக்ஷனா கொண்டு வந்திருக்கலாம். பட் எனிவே ரன்ஸ் இல்லை, போர்டில் ரன்ஸ் இல்லை, டாஸ் லக் இல்லை. 9 மேட்சஸ்ல 8 மேட்சஸ் டாஸ் லூஸ் பண்ணியிருக்காரு. சாரி, 10 மேட்சஸ்ல 9 மேட்சஸ் லூஸ் பண்ணியிருக்காரு. But hard luck, but we will be in the 4, that is sure.
பத்திரனாவும் இல்லை, அந்த துஷ் பாண்டே அவனும் இல்லை. அதனால பவுலிங் கால் இல்லை. ஸோ விக்கெட் எடுக்க முடியல. அதே மாதிரி ஸ்கோரும் கம்மி தான், சேஸ் பண்ண முடியல. Easy score.
Dhoni வந்தது, அவர் வாக் பண்ணது அந்த க்ரௌட் சியர் மூமெண்ட் எப்படி இருந்துச்சு?
அதான் அட்லீஸ்ட் தோனி பேட்டிங் ஆச்சும் பார்த்துருந்தோம், அதுக்காக வந்தோம். கரெக்டாக 18th over கிட்ட வந்தாரு, பார்த்துட்டோம். That's it.
Like I'm a Punjab fan, so <laughs> I am happy for it.
Super super.
<laughs> Yeah. So it was like the middle overs, they went slow. I think they should have played with faster strike rate or something like that.
Do you have helped with win the Punjab?
Which one?
Dew.
Dew.
Oh.
Dew, yeah, I think it did come up. Even in the first innings, it was there. But if they would have scored few 30, 40 runs, right, it would have made a difference. So that.